நீங்க மட்டும் கொஞ்சம் அப்படி பின்னாடி ஒரு ஸ்டெப் பின்னாடி, ஒரு ஸ்டெப் தெரியல இல்ல, மைக் தெரியல சார்.
ஆமா சார். சார் சார் இல்ல சார், இல்ல சார், வராது சார். விடுங்கன்னு சார்.
அதுக்கு மறைக்குது மேடம்,
தெரிய மாட்டேங்குது. ஆ, வர மாட்டேங்குது சார். போலாம் சார்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களும் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்களுடைய முன்ஜாமீன் மனுக்கள் இன்று மதியம் நீதியரசர் ஜோதிராமன் அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அரசு தரப்பில் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் ஏற்கனவே எம்எல்ஏ இருக்கிற காரணத்தினால் இந்த வழக்கை இந்த நீதிமன்றம் விசாரிக்க முடியாது என்றும் எம்எல்ஏ எம்பிக்களுக்கான தனி போர்ட்போலியோ தான் விசாரிக்க முடியும் என்று அவர் வாதிட்டார். ஆனால் அதை இவர்கள் ஏற்க மறுத்து இந்த முறை இது போன்ற விடுமுறை காலங்களில் எம்பி எம்பிக்கள் எம்எல்ஏக்களுடைய வழக்கை விசாரிப்பதற்கு ஏதாவது தடை இருக்கிறதா என்று கேட்டு அந்த கிளாரிபிகேஷனுக்காக இப்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இரண்டு பக்கங்களிலும் பல்வேறு வாதங்களை எடுத்து வைத்தோம். எங்களுடைய தரப்பில் முதல் வாதமாக ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இதே வேலுச்சாமிபுரம் மறுக்கப்பட்டது. எப்படி எங்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு கொடுத்தீர்கள் என்பதற்கான விடையை அவர்களால் கொடுக்க முடியவில்லை. அதே போல எப்படி எங்களுடைய பொதுச் செயலாளர் மற்றும் துணை பொதுச் செயலாளர் இந்த வழக்கிலை சேர்த்தீர்கள் என்று சொல்வதற்கான எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் ராகவாச்சாரி எடுத்து எடுத்து வைத்த வாதங்களை நீதிமன்றம் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டு, அதே போல அரசு தரப்பில் அவர்கள் சில கருத்துக்களை சொல்லி சொல்லினார்கள். இதெல்லாம் எடுத்துக்கொண்டு இப்போது இந்த கிளாரிபிகேஷனுக்காக இன்று மாலை இந்த நீதிமன்றம் முடிவதற்குள் தீர்ப்பை சொல்வதாக சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
சார் இல்ல சார், இல்ல அவங்க வந்து தொடர்ச்சியா வைக்கக்கூடியது வந்து ஒரு தண்ணி பாட்டில் கூட ஏற்படுத்தல.
இன்றைக்கு
பிஎம் ரிப்போர்ட்ல வந்து நீர்ச்சத்து குறைபாடுனாலதான் இறந்திருக்காங்க. ஒரு எந்த கட்சி நிர்வாகிகாவது பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் தப்பிச்சு போவாங்களா? அவங்க தப்பிச்சு போயிருக்காங்கன்னு அவங்க சொல்றாங்க அரசு தரப்புல.
சார் சார் அதில் சார் அதற்கான உரிய பதிலை நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கிறோம். அவர்கள் வந்து எந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் கோர்ட்டில் கொடுக்கல. அதே போல இது எங்களுடைய மாவட்ட கழகத்தை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் தண்ணீர் கொடுத்திருக்கிறார்கள், அது பிரச்சனை இல்லை. லத்தி சார்ஜ் செஞ்ச பிறகு அங்கே ஒரு டிச் இருந்தது, அதில் போய் விழுந்திருக்கிறார்கள், ஸ்ப்ரே செய்திருக்கிறார்கள் என்கிறதை ஆவணமாக நாங்கள் நீதிமன்றத்தில் இன்றைக்கு சமர்ப்பித்திருக்கிறோம். நீதிமன்றம் நிச்சயமாக முடிவு செய்யும்.
உள்நோக்கம் உள்நோக்கத்தோட தான் இது நடந்திருக்குன்னு சொன்னீங்க. ஆனா உள்நோக்கம் இருந்தா நாங்க கொலை வழக்கா பதிவு செஞ்சிருக்க மாட்டோமே, இதை கொலை வழக்கா நாங்க பதிவு செய்யல அப்படின்னு சொல்லி.
அது வேற, அதாவது அந்த லீகல் இதுக்கெல்லாம் போகாதீங்க, அது வேற. ஏன்னா இதை போய் கொலை வழக்கா பதிவு சொல்ல முடியாது, செய்ய முடியாது அவங்களால. இந்த த்ரீ not four negligent ஆக்டுங்கிறது எங்களுக்கு.